Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்திங்கன்னா பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய சிறப்பான ஒரு வியாழக்கிழமைனா வரக்கூடிய இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய தைப்பூசங்க. அதே போல் தை மாதத்துடைய பௌர்ணமி, தைப்பூசம் பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமையாக கருதப்படுது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே கிரக அமைப்பு அதே நட்சத்திரத்தோடு இந்த தைப்பூசம் தை பௌர்ணமி வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளன்னைக்கு முருகர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. முருகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய தாய்கிட்ட இருந்து வேல் பெற்று அந்த வேலை கொண்டு அசுரர்களை வந்து அழித்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைப்பூசத்தில் தான். அதாவது தைப்பூசத்தில் அன்னையிடம் வேல் வாங்கி அந்த வேலை கொண்டு அழித்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட இந்த தைப்பூசத்தில் வேல் இருந்ததுன்னா வேல் வைத்து நாம் முருகர் வழிபாடு வீட்டில் நாம் செய்யணும். முருகர் வழிபாடு எப்படி வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலாம், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய வேல் வழிபாடை அப்படியே வந்து தைப்பூசத்தன்னைக்கு பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்தன்று நாம் கட்டாயம் வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பூசம் நட்சத்திர அன்னைக்கு நாம் இந்த மூன்று பொருட்கள் கட்டாயம் வாங்கியே தீரணும் என்று சொல்லப்படுது. யார் ஒருவர் இந்த மூன்று பொருட்களை தைப்பூசத்தன்னைக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நிறைய உண்டாகுமா. அதனால் தைப்பூசத்தன்னைக்கு இந்த மூன்று பொருட்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ என்ன பொருட்கள் வாங்கணும், அது எப்படி வாங்கணும், அதை வாங்குறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தைப்பூசம் அன்று இதனை மட்டும் நீங்கள் செய்தாலே உங்கள் வீட்டில் அனைத்து வளமும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ வளமான வாழ்க்கைக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் நம்மளுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் ரொம்ப தேவை. ஸோ நாம் என்னதான் நம்ம கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் நம்மளை மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நமக்கு பாசிட்டிவான வைபை வந்து கொடுக்கும். அப்படி பாசிட்டிவ் வைப் கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் இது போல் சிறப்பான நாளில் சிறப்பு பரிகாரங்கள் நாம் செய்யணும். அதில் நாம் இந்த தைப்பூசத்தில் இந்த மூன்று பொருட்கள் நாம் வாங்கி வைத்தாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து அனைத்து வளமும் நமக்கு கிடைக்க செய்யும். ஸோ அப்படி வளம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறது தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும்.
தைப்பூசம் அன்று அனைத்து கோவில்கள்லையுமே வழிபாடுகள் பூஜைகள்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். மேலும் அன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் எடுத்து மதிய உணவுகளை நிறைய பேர் சாப்பிடணும். நிறைய பேர் அந்த மாதிரி சாப்பிடும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்றைய தினம் முழுவதுமே நாம் முருகனை நினைத்து வழிபாடு முழுக்க முழுக்க செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆகவே அன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா கோடான கோடி நன்மைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் வந்து தமிழ் தேதிக்கு வந்து தை பதினோராம் நாளும் ஆங்கில தேதிக்கு வந்து இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்து வருது. ஆகவே அன்றைய நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைப்பூசம் தான். அதனால் அன்றைய நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், அதாவது நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, நில பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்திலிருந்து இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வைத்தாலே விடுபட முடியும். மேலும் கடன் பிரச்சனை, குழந்தை வர வேணும்னாலும் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நன்மைகள் நடக்க இந்த நாளன்னைக்கு முருகப்பெருமானை நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வரங்கள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி நிறைந்த நாள். அன்றைய சக்தி நிறைந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மற்ற நாட்களை காட்டிலும் அதிக சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அந்த அதிக சக்தி நாளில் நாம் கேட்கக்கூடிய வரத்தை பெறுவதற்காக தான் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து செய்ய சொல்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செய்யாமல் இருக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். இந்த தைப்பூசத்திற்கு என்ன விசேஷம் என்றால் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது தான் விசேஷம். அதை விட முக்கியமாக இந்த டைம் பௌர்ணமியும் சேர்ந்து வருவது. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே மற்ற நாட்களை காட்டிலும் விசேஷமாக இது ரெண்டும் இருக்கிறதுனால கருதப்படுது. முக்கியமாக முருகப்பெருமான் அவதரித்த நாளாக இந்த தைப்பூசத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படுது. ஸோ அதனால் அன்றைய தினம் முருகனை நினைத்து நாம் அவரிடம் என்ன வேண்டுதல் கேட்டாலும் அதனை அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். ஸோ அந்த நாள் அன்று நாம் என்ன வர வேணுமோ கேட்டுக்கொள்ளலாம். மேலும் அதை தொடர்ந்து நாம் முக்கியமாக நாம் வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு மேலும் வரத்தை கொடுக்கும். அதாவது தைப்பூச வியாழக்கிழமை அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்கள் வாங்கி வர வேண்டும். அது என்ன பொருள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெளிவாக தெரிந்து கொள்வோம் வாங்க. பௌர்ணமி வருவதால் அதற்கு ஏற்றாற் போல ஃபஸ்ட்டு நாம் அன்றைய நாள் வாங்க வேண்டிய முதல் பொருள் கல்லுப்புங்க.
கல்லுப்பை வாங்கி வந்து பூஜரையில் வைத்து அன்றைய ஒரு நாள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் கல்லுப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் பரவாயில்லை, தைப்பூசம் தை பௌர்ணமி என்று புதிதாக ஒரு கல்லுப்பை பேக்கெட்டை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பௌர்ணமி இந்த தைப்பூசத்தன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா கல்லுப்பு பேக்கெட் தான். அடுத்ததாக ரெண்டாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா பச்சரிசிங்க. பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கல் வைக்கிறதுக்கு நாம் பயன்படுத்துவோம். இந்த பச்சரிசியை வந்து நாம் வாங்கி வந்து அதையும் நம்ம பூஜரையில் வைக்கணுங்க. அதை வாங்கி நம்ம பூஜரையில் வைத்து உப்போடு சேர்த்து வழிபாடு செய்கிறதன் மூலிமா மகாலட்சுமி நம்ம வீட்டிற்கு வந்து சேர்வாங்க என்பது ஐதீகம். அதனால் இந்த தைப்பூசம் தை பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டாவதாக இந்த பச்சரிசியை வாங்கிருங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக தைப்பூசத்தில் மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை வாங்கி நாம் அதனை வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுக்கு முன்னாடி வைக்கணும். முருகனுடைய வேல் இருந்ததுன்னா வீட்டில் வேல் வைத்து வழிபட்டால் அந்த வேலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எலுமிச்சம் பழத்தை வந்து நாம் சொருகணும். அப்படி எலுமிச்சம் பழத்தை அதில் நம்மளுக்கு சொருக முடியல, எங்ககிட்ட வேல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வாங்கின எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து இரண்டாக நறுக்கி அதில் ஒரு பாதியில் குங்குமம் ஒரு பாதியில் மஞ்சள் என்று தடவி அதை உங்களுடைய வீட்டு வாசலில் இரண்டு பக்கமும் வைக்க வேண்டும். மேலும் இப்படி செய்கிறதுனால உங்கள் வீட்டிற்குள் வரக்கூடிய கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் உங்களை பார்த்தாலோ அல்லது வீட்டிற்குள் வந்தாலோ அது உங்களுக்கு நன்மையாக மாறிவிடும். ஸோ அதனால் இந்த பொருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக நாம் தைப்பூச தை பௌர்ணமி அன்னைக்கு வாங்கியாகணும். அதை வாங்கி இந்த மாதிரி வந்து செய்திடணும். மொத்தத்தில் இந்த மூன்று பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ புண்ணியம் கிடைக்குதோ இல்லையோ நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பாசிட்டிவ் வைப் நிறைய உண்டாகும். கல்லுப்புக்கும் சரி, பச்சரிசிக்கும் சரி, எலுமிச்சத்துக்கும் சரி நெகட்டிவிட்டியை வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்க மறந்துடாதீங்க. இந்த தைப்பூச நாளில் இதை வாங்கணும் என்று மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த தைப்பூசம் குருவார வியாழக்கிழமை வருவது ரொம்ப ஸ்பெஷலாக கருதப்படுது. ஏன்னா தைப்பூசத்தில் குரு பகவானை வழிபாடு செய்யணும் என்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை இந்த டைம் தைப்பூசம் வந்ததுனால இன்னும் ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய பொருட்களுக்கும் வழிபாட்டுகளுக்கும் அதிகமான பலன் உண்டுங்கிறது காரணத்தினால தான் இப்போ நான் இந்த வீடியோவில் தைப்பூசத்தில் மூன்று பொருட்கள் வாங்க வேண்டியதை பற்றி ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தைப்பூசத்துடைய சிறப்பும் தைப்பூசத்தன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சிருக்கிறது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்பிக்கையோடு இந்த பொருட்களை வாங்கி வைங்க. பச்சரிசி ஒரு அரை கிலோ அந்த மாதிரி வாங்கினா கூட போதும். எலுமிச்சப்பழம் ஒன்று ரெண்டு வாங்கினா போதும். கல்லுப்பு ஒரு பேக்கெட் வாங்கினா போதும். ஸோ வாங்கி உங்கள் பூஜை அறையில் ஒரு நாள் வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம், தப்பு கிடையாது. எலுமிச்சை பழத்தை மட்டும் வாங்கி வேல் இருந்ததுன்னா வேலில் குத்துங்க, இல்லை வேல் இல்லைன்னா அதை ரெண்டாக நறுக்கி மஞ்சள் ஒன்று குங்குமம் ஒன்று தடவி வீட்டு வாசலில் வந்து வைத்துருங்க. அவ்வளோதாங்க இந்த தைப்பூசத்தில் நாம் பண்ண வேண்டியது. இதை நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தைப்பூசத்தன்னைக்கு இதை வாங்குறதை பற்றி தெரிஞ்சு அவங்களும் இந்த பொருட்களை வாங்கி உங்களை போல் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.